No sound, nothing.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி சிவ வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மெய்ஞானமும் விஞ்ஞானமும். நம்ம முன்னோர்கள் வந்து விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் எப்படி இணைச்சு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு என்னோட தலைப்பு. இப்போ நம்ம தலையில் இருக்க மூளையில் வலது மூளை இடது மூளைன்னு ரெண்டு பாகம் இருக்கும். வலது மூளை என்ன செய்யும்னா கவிதை, ஆன்மீகம், ஜோதிடம், கனவு, கற்பனை இதெல்லாம் வலது மூளை கிட்ட இருக்கும். இடது மூளை கணக்கு, சட்டம், விதிமுறை, வழக்கு, ஒழுங்கு, டிசிப்ளின் இதெல்லாம் இடது மூளை பார்க்கும். ரெண்டு மூளைகளுமே என்ன செய்யும்னா ஒன்றுக்கு ஒன்று இது சொல்கிறது அது கேட்காது, அது சொல்கிறது இது கேட்காது. அப்போ அதுக்கு வந்து இந்த ரெண்டு மூளையை இணைக்கிறதுக்காக நமக்கு இறைவன் வந்து ஒரு பாயிண்ட் வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா இந்த புருவ நெத்திக்கு மத்தியில் இருக்க ஆகினை அப்படிங்கிற இந்த பாயிண்ட். இந்த பாயிண்ட் இப்படி தொடும்போது நம்ம மூளைகளோட செயல்பாடுகள் நிறைவா ஒரே மாதிரியாகவும் இருக்கும், குழப்பம் இல்லாமலும் இருக்கும். அதனாலதான் பெண்கள் வந்து பொட்டு வைக்கிறோம், ஆண்கள் வந்து சந்தனம் வைக்கிறாங்க. சரி, நம்ம கோயிலுக்குள்ள உள்ள போறோம். உள்ள போனோடனே நம்ம உள்ள நுழையும் போதே என்ன செய்வோம், ஒரு இடத்துல ஒரு நிலப்படியில ஒரு இடத்துல ஒரு ரவுண்டா ஒரு இடம் இருக்கும். அதை நம்ம என்ன செய்வோம், தொட்டு நெத்திலேயோ இல்லை தலையிலையோ வச்சுட்டு போவோம். ஏன் அதை தொட்டு நம்ம வச்சுட்டு போறோம் அப்படின்னா நம்மளோட வெளியில இருக்க சிந்தனைகள் எல்லாமே வெளியிலே நின்றுக்கிறணும். கோயிலுக்குள்ள போகும்போது இறை சிந்தனை மட்டுமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த இடத்த நம்ம தொட்டு நெத்தியில வச்சுட்டு போறோம். சரி, உள்ள போறோம். இப்ப ஒவ்வொரு கோயிலுக்கு வந்து நான்கு வாயில்கள் இருக்கும். நம்மளுமே பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம் அப்படிங்கிற நான்கு பத் நம்ம நான்கு வழியாகவும் இறைவனை அடைகிறோம். சரி, எல் நான்கு வழி இருந்தாலும் ஆனா கருவறை அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு வாசல் தான் இருக்கும். அதோட தாயோட கருவறையும் இறைவனோட கருவறையும் ஒன்னா சொல்றாங்க. இப்ப தாயோட கருவறைக்கும் பாதை ஒரே பாதை தான், போறதும் வர்றதும். அதே மாதிரி இறைவனோட கருவறைக்கும் ஒரே ஒரு பாதை தான் இருக்கும். அந்த கருவறையும் இருட்டா இருக்கும். ஏன் அந்த கருவறை இருட்டா இருக்கு அப்படின்னா அந்த கருவறைக்கு மேல இருக்க கோபுரம், விமானம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த கோபுரம் கோபுரத்து வழியா காஸ்மிக் ரேஸ் அப்படிங்கிற ஒரு ஒளிக்கதிரை உள்வாங்கி அந்த கருவறைக்குள்ள வைக்கிது. அந்த கருவறை இருட்டா இருக்கிறதுனால அந்த காஸ்மிக் ரேஸ் வந்து அந்த கருவறைக்குள்ள நிக்காது. கொஞ்சம் கொஞ்சமா அது வெளியில வந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம சாமி கும்பிட போறோம். போகும்போது நம்ம உடம்புல அது படுது. முன்னாடியெல்லாம் வந்து சட்டை போடாம தான் ஆம்பளை ஆளுக சாமி கும்பிட போவாங்க. அப்ப நேரடியா வந்து அந்த காஸ்மிக் ரேஸ் வந்து நம்ம உடம்புல படும்.
இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி போகிறதில்ல. இருந்தாலும் நம்மளுக்கு காஸ்மிக் ரேஸ் வந்து உடம்புல பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி படும்போது நம்ம நினைப்போம், கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், நம்மளுக்கு ஒரு அது என்ன மனசுக்குள்ள ஒரு குழப்பங்கள் மாறி நிம்மதியாக சந்தோஷமா இருக்கிற மாதிரி தோணும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம உடம்புல படக்கூடிய அந்த காஸ்மிக் ரேஸ் அப்படிங்கிற அந்த ரேஸ் தான்.
அப்ப நான் என்ன பண்ணேன் பாட்டி?
அடுத்து வந்து நம்மளோட கோயில்களில் வெளியில வந்து வெள்ளையிலையும் சிவப்புலையும் நம்ம கோடு போட்டிருப்பாங்க. ஏன் அந்த கோடுகள் இருக்கு அப்படின்னா, தாயோட கருவறையில இருக்க அந்த அந்த சிசு வளர்றதுக்கு வெள்ளை அணுக்களும் சிவப்பு அணுக்களும் சேர்ந்தாதான் வளர முடியும். அது மாதிரி நம்மளோட க நம் நம்மளோட கோயிலுக்குள்ள நம்ம உள்ள நுழையிறோம்னா இறைவனும் நம்மளும் இணைஞ்சு போனா மட்டும்தான் இறைவனை நம்ம முழுமையா அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இப்ப குழந்தை தாயின் மட்டும் இல்லை, கோழி குஞ்சு ஆடு மாடு எல்லாரோட வயிற்றுக்குள்ளேயும் இருக்க சிசுவும் லிங்கம் மாதிரியே இருக்குமா. அந்த லிங் அதை என்ன சொல்றாங்கன்னா, லிங்கம் வந்து நம்ம அருவுருவம்னுவோம், இறைவனை வந்து சிவபெருமானை வந்து உருவம்னுவோம். அது மாதிரி வயிற்றுக்குள்ள இருக்க சிசு வந்து அருவுருவமாகவும் வெளியில வரும்போது அது உருவமாகவும் மாறி வருது அப்படிங்கிறதையும் நம்ம தாயோட கருவறையும் நம்ம இறைவனோட கருவறையும் இணைச்சு ஒன்னா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, அதாவது நம்ம விடாமுயற்சியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, இப்ப விவேகானந்தர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த விவேகானந்தர் வந்து இப் கன்னியாகுமரிக்கு போயிருந்திருக்காரு. கன்னியாகுமரியில போய் கடல் ஓரத்துல நிற்கும் போது அங்கிருந்து பார்த்திருக்காரு அந்த விவேகானந்தர் பாறையை. அந்த பாறை வந்து முந்நூறு அடி தூரத்துல இருந்திருக்கு. அப்ப அங்கெல்லாம் மீனவர்கள்கிட்ட அவர் கேட்டிருக்காரு, நான் அந்த கடல் அந்த க பாறையை போய் அடையணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, கால் பணம் தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஏற் ஏற்கனவே யோகி, அவர்கிட்ட வந்து கால் பணம் கிடையாது. அப்ப அவங்ககிட்ட வந்து அவரு கெஞ்சலை செய்யலை. அவர் என்ன செஞ்சிருக்காரு, அப்படியே கடலுக்குள்ள குதிச்சு அங்கிருந்து நீந்தியே முந்நூறு அடி போய் அந்த பாறையில ஏறி உட்கார்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் தியானம் பண்ணியிருக்காரு. தியானம் பண்ணிட்டு மறுபடியும் அங்கிருந்து ஆட கடல்ல குதிச்சு கரை வந்து சேர்ந்திருக்காரு. அந்த மாதிரி அவர் விடாமுயற்சியா இருந்ததுனாலதான் இன்னைக்கு அதை நம்ம விவேகானந்தர் பாறையாவும் அந்த இடத்துல போய் நம்ம தியானம் பண்ணணும்னு நம்ம ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம். நரேந்திரனா இருந்த விவேகானந்தர் சின்ன வயசுல அவர் அவ்வளோ முயற்சி பண்ணதுனால இவ்வளோ தூரம் வந்திருக்கார். அதே மாதிரி நம்ம இறைவனை அடையணும் அப்படின்னா நமக்கு தடங்களே கிடையாது. எந்த தடங்கள் வந்தாலும் நம்ம இறைவனை அடையணும் முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம நேர மன நிம்மதியோட போய் நம்ம இறைவனை கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா வித கஷ்டங்களும் நீங்கி நல்லதாவே அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியார் அனைவர்களுக்கும் நன்றி.